நாமக்கல் மாவட்டத்திற்கு வருகை தரும் கழகத்தின் மூன்றாம் அத்தியாயமே வருக வருக என வரவேற்கும் வழக்கறிஞர் முரளி பாலுசாமி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர்.
மறைந்த ரோபோ சங்கருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்த இயக்குனர் நடிகர் திரு எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் வந்திருந்ததை பார்க்க முடிந்தது. சின்னத்திரையில் தொடங்கி வெள்ளித்திரை வரை கலக்கிய மறைந்த நடிகர் ரோபோ சங்கருடைய திரை பயணம் என்ன என்பதை இப்போது பார்க்கலாம்.
தமிழ் சினிமாவில் எல்லா நகைச்சுவை நடிகர்களுக்கும் ஒரு தனி அடையாளம் இருக்கும். வடிவேலு என்றால் வித்தியாசமான உடல் மொழி, விவேக் என்றால் நகைச்சுவையுடன் கூடிய கவுண்டர், சந்தானத்திற்கு டைமிங். அதேபோல் ரோபோ சங்கர் தன் மிமிக்ரி நடன திறமையால் ரசிகர்கள் மனதில் பதிந்தவர். மதுரையை பூர்வீகமாக கொண்ட ரோபோ சங்கர் ஆரம்ப காலத்தில் தன் திறமையை வெளிப்படுத்த களமாக இருந்தவை கல்லூரி நிகழ்வுகள், போட்டிகள், கலை விழாக்கள். கிராமத்து நிகழ்ச்சிகளில் ரோபோ நடனத்தின் மூலம் மக்களால் அறியப்பட்டதால் அதுவே அவரது அடைமொழியாகி ரோபோ சங்கர் என அனைவராலும் அன்போடு அழைக்கப்பட்டார். சினிமா பின்புலம் கிடையாது. திரைத்துறைக்குள் நுழைய துவக்கத்தில் ஏகப்பட்ட தடைக்கற்கள். சினிமா வாய்ப்புகள் எட்டாக்கனியாக இருந்தது. நீண்ட போராட்டத்திற்கு பிறகு கலக்கப்போவது யாரு கை கொடுத்தது ரோபோ சங்கருக்கு. சிலையை கூட தன் நகைச்சுவையான உடல் மொழிகளாலும் மிமிக்ரியாலும் சிரிக்க வைக்கும் திறமை கொண்டவர் ரோபோ சங்கர் என அனைவராலும் பாராட்டப்பட்டவர். திறமை இருந்தாலும் வெள்ளித்திரை ரோபோ சங்கரை தாமதமாகவே கண்டெடுத்தது. தீபாவளி, இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, ரௌத்திரத்தில் சிறிய கதாபாத்திரத்தில் நடித்து ரசிகர்களை கவர்ந்தார் ரோபோ சங்கர். ஆனால் தனுஷுடன் நடித்த மாரி வேற மாதிரி புகழை தேடித் தந்தது ரோபோ சங்கருக்கு. ஒவ்வொரு சீனிலும் வயிறு வலிக்க சிரிக்க வைத்து கண் கலங்க வைத்திருப்பார் ரோபோ சங்கர். பாப்பாண்டி, மன்னர் வகையரா என பல படங்களில் நடித்து ரசிகர்களை மகிழ்வித்தார் ரோபோ சங்கர். வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் படத்தில் அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும் என ஒரே டயலாகை திரும்ப திரும்ப பேசினாலும் ஒவ்வொரு முறை பேசும்போதும் ரசிகர்களை விழுந்து விழுந்து சிரிக்க வைத்தார் ரோபோ சங்கர். தங்கமகன், கலகலப்பு 2, வாலு, விஸ்வாசம், அண்ணாத்தே படங்களில் எல்லாம் ரோபோ சங்கர் தனக்கே உரிய தனி பாணியில் கலக்கினார். ரோபோ சங்கர் நகைச்சுவை காட்சிகளில் நடிக்கும்போது காமெடியான வசனத்தை பேசுகிறார் என்பதை விட அவரே அந்த நகைச்சுவையாக மாறிவிடுகிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். நடந்தால் சிரிப்பு, நின்றால் சிரிப்பு, நடனமாடினால் சிரிப்பு, அமைதியாக இருந்தாலும் சிரிப்பு என ரோபோ சங்கரின் உடல் மொழி இயல்பாகவே ஒருவரை சிரிக்க வைக்கக்கூடிய அளவு வித்தியாசமானது. ஒருவரை அழ வைப்பது எளிது, ஆனால் சிரிக்க வைப்பதென்பது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. திறமை, கடின உழைப்பு என அத்தனையும் கொடுத்தால்தான் தன் முன் அமர்ந்திருப்போரை மனக்கவலைகளை மறக்கச் செய்து சிரிக்க வைக்க முடியும். அதனால்தான் லட்சக்கணக்கான ரசிகர்களை கவர்ந்துள்ளார் ரோபோ சங்கர்.
நாமக்கல் மாவட்டத்திற்கு வருகை தரும் கழகத்தின் மூன்றாம் அத்தியாயமே வருக வருக என வரவேற்கும் வழக்கறிஞர் முரளி பாலுசாமி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர்.